நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எப்ப தெரியுமா சொன்னாரு? 99 வயசு ஆபிரகாமுக்கு நடக்குது. ஆபிரகாமுக்கு தெரியாது. 99 வயசுனுடைய அந்த முதல் குறுகின நாட்களில் ஒரு சியோனின் ஆசீர்வாதம் இவருக்கு வந்து கரெக்டாக 100வது வயது அடுத்த வருஷத்துக்குள் அவருக்குள் கையில் குழந்தை இருக்கும் என்கிற ஆசீர்வாதத்தை இவர் பெறுவார் என்பது ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். அந்த வாக்குக்கு ஆபிரகாம் அருகில் வந்து விட்டதனால் இந்த உத்தமம் பத்தாது, இன்னும் உண்மையா இரு என்று சொல்லி ஆபிரகாமை பார்த்து 99 வயதிலே கர்த்தர் சொன்னார், நீ எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு இன்னும் உத்தமனாயிரு. ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் பெறுவதற்கு ஆபிரகாம் கிட்ட வந்துட்டார்னு கர்த்தருக்கு தெரிஞ்சுது. ஏன்னா தெரியுமா, இவ்வளவு நாள்